Praise the Lord. Praise Media மினிஸ்ட்ரியின் சார்பாக இந்த நாளிலுமாய் நல்ல வார்த்தைகளை கொண்டு வரும்படி தேவன் கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நல்ல நாளிலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரெல்லாம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள், யாரெல்லாம் கண்ணீரோடு வேதனையோடு என்னுடைய தாய் இல்லை, என் தகப்பன் இல்லை, எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி இதோ நீங்கள் கண்ணீரோடு இருப்பீர் என்று சொன்னால், எனக்கு ஆதரவற்ற நிலையில் நான் இருப்பேன் என்று நீங்கள் சொல்லுவீர் என்று சொன்னால், நான் சொல்லுகிற அந்த வார்த்தையை நீங்கள் நம்புவீர் என்று சொன்னால், உங்களுக்காக ஒருவர் இருக்கிறார். உங்களை நேசிக்கும்படி, உங்களுக்காக பரிந்து பேசும்படி, உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றும்படி, உங்களுக்கு ஒரு தகப்பனாக ஒரு தாயாக எல்லா சூழ்நிலையும் உதவி செய்ய உண்மையுள்ளவராய் அவர் இருக்கிறார். அவர் சொல்லுகிற அந்த நல்ல வார்த்தையை இன்னைக்கும் நாம் கேட்போம். ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று இந்த நல்ல வார்த்தை சொல்லுகிறது. அல்லேலூயா. அந்த வார்த்தை சொல்லுகிறது, கவனித்து பார்ப்பீர் என்று சொன்னால், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி. என்னுடைய சிறிய வயதில், எனக்கு ஒரு ஒன்றரை வயது இருக்கும் பொழுது, நான் வந்து ஏதோ ஒன்றை சாப்பிட்டு அது சுகமில்லாமல் என்னுடைய வாழ்க்கை முடிந்து போய்விடும் என்ற நிலையில் இருந்த பொழுது என் தகப்பனார் சொன்னார், இந்த பிள்ளை உனக்கு வேண்டாம், கொண்டு போய் குப்பையில் போட்டுவிடு என்று என் தகப்பனார் சொன்னார். என் தாய் அவன் நான் எப்பொழுதும் அழுது கொண்டே இருப்பேன் என்று சொல்லி நைட்டெல்லாம் அழுவேனாம். என் தாய், எங்கள் அப்பா வேலைக்கு போகணும், அதனால நைட்டு அழுதுகிட்டே இருக்கிறான், தூக்கிட்டு வெளியில போ அப்படின்லாம் சொல்லிடுவாங்களாம். அவங்க சொல்லுவாங்க, அப்படியே கொல்லை பக்கமாக தூக்கிட்டு வந்து கேட்டுக்கு வெளியில் தான் மடியில் போட்டுக்கிட்டு கண்ணீர் விடுவாங்களாம், என் பிள்ளைக்கு நல்ல சுகத்தை கொடுங்கன்னு சொல்லி. ஒரு தாய் தன் பிள்ளையை காப்பதற்காக எப்பேற்பட்ட பாடுகளையும் அவர்கள் சந்திப்பதை இந்த வார்த்தைகள், இந்த காட்சி இந்த காட்சிகள் நம்மை உணர்த்துகிறது. என்னுடைய தாய் என்னை காப்பாற்றுவதற்காக எப்பேற்பட்ட போராட்டங்கள் மத்தியில் இருந்தாலும், இதோ கடினமான வார்த்தைகள் வந்த பொழுதிலும் அவர்கள் கைவிடாதபடிக்கு என்னை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து அவர்கள் என்னை ஜீவனோடு இந்த நாளிலுமாய் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள்.
ஒரு தாய்க்கே இப்பேற்பட்ட ஒரு மனநிலை இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு தாய் தேற்றுவது போலவே நான் உங்களை தேற்றுவேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு தாய் இல்லையே, ஒரு தகப்பன் இல்லையே, எனக்கு ஆறுதல் சொல்ல, என்னை தேற்றும்படியாய், என்னை வழிநடத்தும்படியாய், எனக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுக்கும்படியாய் யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிற என் அருமையான என் சகோதரியே, என் சகோதரனே, உங்க வாழ்க்கைக்குள்ள உங்களை ஆற்றும்படி, உங்களை தேற்றும்படி என் இயேசு இருக்கிறார். அவர் சொல்லுகிற அந்த நல்ல வார்த்தை தான், இன்றைக்கு ஒரு தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க உங்க மனதில் இருக்கக்கூடிய வழிகளை அவர் ஏற்றுக்கொள்ள ஒரு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்க பாரங்களை நீங்கள் அவரிடத்திலே சொல்லுவீர் என்று சொன்னால், இன்றைக்கு அவருடைய எல்லா அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமாகிறதையும், இந்த வார்த்தையின்படியாக இது ஒரு தேறுதலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சமாதானம் உங்களுடைய இருதயத்தை வந்து நிரப்புகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்றைக்கு எந்த சூழ்நிலையில நீங்க கைவிடப்பட்டிருக்கலாம், மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொன்ன அந்த நல்ல வார்த்தைகளின்படியாக அவர் உங்களை தேற்றுகிறவராய், உங்களை கரம் பிடித்தவர், முடிவு பரியந்தம் நடத்துகிறவராய் இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்புவீர் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீர்கள். நான் உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை செய்ய நான் ஆசைப்படுகிறேன். நீங்களும் கண்களை மூடி இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கண்ணீரோடு இருப்பீர் என்று சொன்னால் இந்த வார்த்தைகளை விசுவாசித்து என்னோடு கூட ஜெபியுங்கள். இயேசுவே எனக்கு ஆறுதலாக, ஒரு தகப்பனாக, ஒரு தாயா என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லுவீர் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். நாம் கண்களை மூடி செபிப்போமாக. எங்களை நேசிக்கிற எங்கள் அருமையான எங்கள் இயேசுவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனுடைய சகோதரனுடைய வாழ்க்கைக்குள்ள என் தேவனுடைய கரம் நீட்டப்படும்படியாய் நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, ஆறுதலற்று தேறுதலற்று அப்பா தகப்பனே, ஒரு தாயைப் போல ஒரு தகப்பனைப் போல எங்களுக்கு யாருமே இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ள என் தேவன் நீங்க உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி அவர்களை ஆறுதல் படுத்துவீராக, தேறுதல் படுத்துவீராக. அவருடைய கண்ணீரிலிருந்து, அவருடைய மன வலிகளிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து அவர்களை சுகப்படுத்தும்படியாய், அப்பா நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை கரம் பிடிப்பீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக, சுகப்படுத்துவீராக, தேவைகளை சந்திப்பீராக. அவர்களுடைய எல்லா காரியங்களிலும் கர்த்தர் அவர்களை ஒரு நாளும் கைவிடாதிருக்கும்படிக்கு அவருடைய கரங்களை நீங்க பிடித்து கொள்ளுங்கள். நம்முடைய கரத்தை நான் கொடுக்கிறேன் ஐயா. கர்த்தர் நீங்க இது முதல் அவங்க வாழ்க்கைக்குள்ள ஒரு நாளும் அவர்களை விட்டு விலகாதபடி அவருடைய எல்லா சூழ்நிலையிலும் அவர்களோடு கூட இருந்து நல்ல ஆலோசனைகளை கொடுத்து நல்ல திட்டங்களை தந்து அவர்களை கைவிடாதிருக்கும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதையும் ஆறுதல் படுகிறதையும் இனி ஒரு நாளும் உங்களை விட்டு போகாத அந்த இயேசுவை நீங்கள் பிடித்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால் பெரிய அற்புதத்தை காண செய்யும்படியாய் உங்கள் வாழ்க்கைக்குள் அவர் இருப்பதை நீங்கள் அநேகருக்கு சாட்சியாய் சொல்லுகிறவர்களாய் மாறுவீர்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.